வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
உங்களை சந்திச்சதுல ரொம்பவே மகிழ்ச்சி.
நல்லதும்மா, சொல்லுங்கம்மா.
இன்றைய கேள்வி, சித்தர் வழிபாடு அப்படின்றது இருக்கு இல்லையா? சித்தரை வந்து யாரெல்லாம் வழிபடலாம்? எல்லாருமே வழிபடலாமா? இல்லை பர்டிகுலராக சித்தர் வழிபாட்டு முறைன்னு இப்படி ஏதாவது இருக்கா? அப்படி வழிபடணும் அப்படின்னா எப்படி வழிபடுறது?
ஓகேம்மா. பொதுவாக வந்து சித்தர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே சித்தி அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா வெற்றி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு மனிதருக்கு சித்தர் அப்படின்ற பெயர் ஏன் வந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏதாவது ஒரு அடிப்படை செயலை அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கலையை வெற்றி பெறச் செய்ததுனால அவருக்கு சித்தர் அப்படின்ற பெயர் வந்தது. அல்லது இறைவனை மனப்பூர்வமாக தரிசித்த ஒரு நிலை. கொள்கைகள் ஒவ்வொரு சித்தருக்கும் வேற வேற இருக்கும். இப்போ போகர் சித்தர் ஒரு தெய்வத்தை எடுத்திருப்பாரு, அதே போல கோரக்கர் சித்தர் ஒரு வழிமுறை எடுத்திருப்பாரு, அகத்திய சித்தர் ஒரு வழிமுறை எடுத்திருப்பாரு. இப்படி சித்தர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கும். ஆனா இறுதி முடிவு அந்த கொள்கையினுடைய வெற்றியை யாரிடத்திலிருந்து நிறைவாக பெறுவாங்க அப்படின்னா பரம்பொருளாக இருக்கக்கூடிய நமச்சிவாய நாமத்திலிருந்து தான் என்ன பண்றாங்க, அதை வந்து பெறுகிறார்கள். அப்போ அந்த நமச்சிவாய நாமத்தை கண்ட ஒரு நிலை யாருக்கு இருக்கிறதோ அவரை தான் சித்தர் அப்படின்னு சொல்றோம். அந்த சித்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எந்த நிலையில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரோ அதற்கான தேவைகளை நம்ம அவரிடமே போய் கேட்கும் பொழுது கண்டிப்பா நமக்கு என்ன பண்ணுதுன்னா அதுல இருந்து வெற்றி கிடைக்குது, அதுல சித்தி அளிக்கிறார். இப்ப உதாரணமா அகத்திய மகரிஷியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து நிறைய மருத்துவ நிலையில மிக உயர்ந்த மகரிஷி அகத்திய மகரிஷி. இப்போ நமக்கு வந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள் எப்பேற்பட்ட நிலை இருந்தாலும் நம்ம அகத்தியரை வழிபட அது குறையும்னு சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு சித்தருக்கும் பலன்கள் என்ன பண்ணப்படும்னா மாறுபடும். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, சித்தர்கள் நம்மளுடைய தமிழகத்துல நிறைய ஜீவ சமாதிகள் அடைந்திருக்கக்கூடிய இடத்துல நாம பிறந்திருக்கிறது நாம செய்த வரம். இந்த சித்தருடைய ஜீவ சமாதியை யார் வந்து தரிசிக்கலாம் அப்படின்னா, முன் ஜென்ம வினையால நம்மளுடைய ஜீவன் என்று சொல்லக்கூடிய ஆன்மாவினுடைய ஒளி குன்றியதை தான் நாம வந்து கர்மா, தடை, பிரச்சனை, மன உளைச்சல், எதிலும் விருப்பமின்மை, பிடிப்பின்மை, எதை தொட்டாலும் அதுல பிரச்சனை, இந்த பூமியில வாழ்றதுக்கு ஒரு தகுதியற்ற ஒரு மனிதனா நான் இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்கள் எல்லாம் சித்தரை வழிபட சித்தி கிடைக்கும். சித்தினாவே என்னன்னு சொல்லியிருக்கேன், வெற்றின்னு சொல்லியிருக்கேன். அப்போ வெற்றின்ற ஒரு விஷயத்தை யார் அடைய வேண்டுமோ அவர்கள் கண்டிப்பா சித்தரை வழிபடலாம். சித்தர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? தன்னுடைய உடம்பையும் உயிரையும் ஒரு சமாதிக்குள்ள அடக்கி நாம என்ன தேவையை கேட்கிறோமோ அந்த தேவை நியாயமானதாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த வரத்தை நமக்கு அளித்து வெற்றி பெற செய்கிறார்கள். அப்போ இந்த இடத்துல சித்தருடைய ஜீவ சமாதிகளுக்கு நம்ம போகும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, நம்மளுடைய கர்மாவால உருவாக்கப்பட்டது எதுன்னா இந்த உடம்பு. இந்த உடம்பால தான் நம்ம என்ன பண்றோம்னா நல்ல வினையோ தீய வினையோ, இந்த உடம்பு, இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் எண்ணம் எண்ணத்தாலும் உடலாலும் தான் எல்லா தீவினைகளுமே நடக்குது. இந்த தீவினைகளை அனைத்தையுமே மாற்றி அதற்கு ஒரு வாழுவதற்கான ஒரு வாய்ப்பை இறைவனிடத்தில் ஆலோசனை செய்து நமக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நபராக இந்த இடத்துல யார் இருக்கிறாங்கன்னா சித்தர்கள் தான் இருக்கிறார்கள். அதனால நாம சித்தர்களை நாம நிறைய தரிசனம் செய்ய நம்மளுடைய உடலும் நம்மளுடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய ஜோதியும் மிக பிரகாசமடைந்து நாம எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலுமே வெற்றியை கொடுப்பதுதான் சித்தர்களுடைய வழிபாடு. அதை தாண்டிய இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, சித்தர்களுடைய ஆலயத்திற்கு செல்லும் பொழுது கட்டாயமா பருத்தி ஆடை தான் உடுத்தி செல்ல வேண்டியது அவசியம். சித்தர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பொருள் என்னன்னா, கட்டாயமா இந்த மனிதனுடைய உடம்பு எதை தேடும்? சுகத்தை தான் தேடும். வழிபாடு எதை நோக்கி இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப நான் வீடு கட்டணும், தொழில் மேன்மை அடையணும், வாகனத்தை வாங்கணும், திருமணம் நடக்கணும், இது போன்ற சுக்கிர காரகத்துவ சம்பந்தப்பட்ட கேள்விகளை தான் நம்ம சித்தர்கிட்ட நிறைய கேட்போம். ஆக இந்த மாதிரியுடைய பிரார்த்தனை இருக்கும் பொழுது சுக்கிரனுக்குரிய பொருளையே நீங்க சித்தருக்கு தானம் கொடுக்கணும். அப்போ வாசனை மிக்க மலர்கள், குறிப்பாக சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒளி வடிவாகவும் காற்றின் வடிவாகவும் இருக்கிறார்கள். நெருப்பு, காற்று இந்த இரண்டும் இணைந்த வடிவம் தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நீங்க சித்தரை பார்க்கும் பொழுது இந்த நெருப்பும் காற்றும் இணைந்த வடிவம் ரெண்டு தான். ஒன்னு கற்பூரம், இன்னும் ஒன்னு ஊதுபத்தி. இந்த ரெண்டு பொருளை மறக்காம எடுத்துட்டு போகணும். எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய வயது எத்தனையோ அத்தனை முறை அந்த சித்தருடைய ஜீவ சமாதியை வலம் வருவது நன்று. உங்களுக்கு பிடித்த சித்தர்கள் யாரோ இந்த அந்த இடத்துல இதை நீங்க தாராளமா ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு வயது எத்தனையோ ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் ஒவ்வொரு கற்பூரத்தை நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சித்தருடைய ஜீவ சமாதி முன் கற்பூரம் ஏற்றும் இடத்துல ஏற்றணும். அப்படி ஒவ்வொரு வயதுக்கு ஒவ்வொரு கற்பூரம் ஏற்ற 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 நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த கர்மாவால் ஏற்பட்ட அத்தனை துன்பங்களும் மனதால் ஏற்பட்ட அத்தனை துன்பங்களும் கட்டாயமாக நீக்கும் நீக்கப்படும் என்பது ஐதீகம். அதே போல நீங்க சித்தரை எங்க இருந்தாலும் ஒரு இடத்துல அவருடைய ஞாபகம் வந்து அவரை வழிபடணும்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு ஊதுபத்தியை நீங்க வந்து ஏற்றி அந்த புகையின் வடிவத்துல நீங்க சித்தரை நினைச்சு ஒரு தியானமோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மந்திரத்தையோ நீங்க நீங்க ஜெபிக்கும் பொழுது அவருடைய அருள் உங்களுக்கு எங்க இருந்தாலும் கிடைக்கும். ஏன்னா சித்தர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூக்ஷமமாக நமக்கு அருளை தருபவர்கள். அதனால நம்ம எங்க கூப்பிட்டாலும் சித்தர்கள் வந்து நமக்கு அருளாசிகளை நிறைவாக வழங்குவார்கள். அதனால ஒரு ஊதுபத்தி ஒரு சித்தரை வர வைப்பதற்கு போதுமானது.
ஆகையினால சித்தர்களுடைய வழிபாடுகளை நீங்க கட்டாயமா இந்த ரெண்டு பொருள் எடுத்துட்டு போயிட்டு பண்ணும் பொழுது மிக நல்ல பலன்கள் இருக்கும். எப்பொழுது என்ன கிழமைகளில் வழிபடலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, பௌர்ணமி திதி என்பது மிக சிறப்பு. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்பது அதைவிட சிறப்பு. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தில் நீங்க சித்தருடைய ஜீவ சமாதியை தரிசனம் செய்து ஒரு கடனை தீர்க்கும் பொழுது அது விரைவிலும் தீரும். ஏன் அப்படின்னா இந்த இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்திற்கு நம்மளுடைய ஜனன நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்துக்கு கடன் தீர்க்கிற நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இப்ப உதாரணமா ஒருத்தர் பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காருன்னா அவருக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்காருன்னா அவருக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் என்பது ரேவதி. இப்படி தன்னுடைய பிறந்த நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்துல சித்தர்களை நாம தரிசனம் செய்து அங்க வந்து ஒரு சிறு தொகையை நாம வந்து கடனாக கொடுத்தோமே ஆயின் நம்மளுடைய கடன் சுமையும் படிப்படியாக குறையும். அப்போ சித்தன் அப்படின்னா யாருன்னா நம்மளுடைய தேவைகளை இறைவனிடத்தில் சொல்லி அங்க வந்து இறைவன் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றாமல் இருந்தால் அதற்கு காரணம் நம் கர்மவினை. அந்த கர்மவினை குறையணும் அப்படின்னா நம்மளுடைய நிலையிலிருந்து தெய்வ நிலையில அடைந்த ஒருத்தரால மட்டும்தான் நம்ம உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். அப்ப மனித நிலையிலிருந்து தெய்வ நிலையாக மாறியவர்கள் தான் சித்தர்கள். அப்ப அவங்க கிட்ட போயிட்டு நம்ம முறையிடும் பொழுது நம்மளுடைய கர்மாவை குறைப்பதற்கான வாய்ப்பையும் வழிமுறைகளையும் அந்த ஜீவ சமாதி நமக்கு வழங்கும். இந்த அடிப்படையில நான் குறிப்பிட்டு சொன்ன இந்த நாட்கள்ல நீங்க சித்தரை நான் சொன்ன அடிப்படையில வணங்கினால் நீங்கள் எதை தொட்டாலும் அது ஜெயமாக மாறும். சித்தரை வழிபட கண்டிப்பா உங்களுக்கு சித்தி கிடைக்கும். நான் மீண்டும் சொல்றேன், எளிமையாக போகணும். அதே போல நீங்க வேண்டுவது வந்து சுகத்திற்கான விஷயமாக இருந்து உங்களை நீங்க ஒரு ரிஷி கோலமாக நீங்க மாத்திட்டு போயிட்டு என்ன பண்ணக்கூடாதுன்னா வரங்களை கேட்கக்கூடாது. உதாரணமா நிறைய பேர் இன்னைக்கு சித்தர் கோவிலுக்கு போகும்பொழுது காவி உடை, நிறைய ருத்ராட்சங்கள், இது போன்று தன்னை வந்து ஒரு ரிஷியாக ஒரு இறைவனுடைய தூதுவராக மாற்றிக்கொண்டு அவர் முன்னாடி போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு வீடு வேணும், பங்களா வேணும், காரு வேணும், கடன் தீரணும் இப்படி வேண்டுனீங்கன்னா அதனுடைய பலன்கள் இருக்காது. இந்த தோற்றம் என்பது அந்த பரம்பொருளை காண, அந்த சித்தரை உயிரோட்டமாக காண அப்படின்ற ஒரு நிலை இருப்பவர்கள் இந்த உடம்பை அழிக்கணும்னா அந்த காவியையும் ருத்ராட்சத்தையும் திருநீரையும் நல்லா தரித்து போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணலாம். நம்ம பகவான் கிட்ட போறது எந்த உடலையும் எந்த உறவையும் அழித்தால் நான் தெரிவேன்னு பகவான் சொன்னாரோ அதை கேட்கறதுக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த தோற்றத்துல போகக்கூடாது. அப்போ பருத்தி ஆடைகளை அணிந்து கொண்டு தன்னுடைய உண்மையான தோற்றம் என்னவோ அதை வந்து பகவான் முன்னாடி, சித்தர்கள் முன்னாடி நீங்க காண்பித்தாலே அப்போதான் நீங்க கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் வெற்றி கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ முக்தி வேண்டுமென்றால் உங்கள் உடலுக்கு காவி ருத்ராட்சம் அத்துணையும் உதவி செய்யும். அதே சமயத்துல பொருள் ஆசை இது போன்ற நிலை இருக்கும் பொழுது உங்களுடைய இயல்பான தோற்றமே சிறந்தது. ஏன்னா இந்த காவி உடை ருத்ராட்சம் என்பது மிக வலிமையான ஆயுதங்கள், அதற்கு சக்தியும் மதிப்பும் ரொம்ப அதிகம். அதனால இயல்பான இல்லற வாழ்வில் நாம் இருப்பவர்கள், இயல்பான ஆசை தன்மையை கேட்பவர்கள் இந்த தோற்றத்தில் சித்தர் முன்னாடி சென்று அமர வேண்டாம். மாறாக வெள்ளை நிற வேஷ்டி சட்டி போட்டுக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் கட்டிக்கலாம். இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணி சித்தரை வழிபடுங்க, நல்ல ஒரு நன்மை வந்து கிடைக்குமா.
அருமையான தகவல் சொன்னீங்க சார். சித்தர்களை பத்தி எப்படி வழிபடணும், நம்ம என்ன வாங்கிட்டு போனோம், அங்க போய் எப்படி வழிபடணும், என்ன உடை அணிந்துட்டு போனா சிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான பதிவா இருந்தது. நன்றி.
நல்லதுமா. மேலும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாமா. வெற்றிவேல் முருகா.